ஏன் டாக்டர் இன்னும் ஹெச்ஐவி குணமாக மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. பஸ்ஸில் போகும்போது சில சமயம் ஹெச்ஐவி குணமாக சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குது, ரகசியம் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு போஸ்ட் பார்த்துருக்கேன், இது உண்மையா? உண்மையில் மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹெச்ஐவி மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த வைரஸ் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு அதை கொல்றதுக்கான மருந்துகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இப்போ நாய்க்கடிக்கே வந்து கடிச்சிருச்சுன்னா தடுப்பூசி போட சொல்கிறாங்கல்ல, ரேபிஸ் வரான், தடுப்பூசி போட்டு அதை வராமல் தடுக்க முடியுமே தவிர, எல்லா வைரஸுமே அப்படி தான், தடுப்பூசி போட்டு வராமல் தடுக்க முடியுமே தவிர வந்த பின்னாடி அதை கொல்றதுக்கு வழி இல்லை. நான் ரேபிஸ் வந்துச்சுன்னா கூட நம்ம இறந்து தான் ஆகணுன்ற அளவுக்கு இருக்குது இன்றைக்கி. அதுக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடி நாய் கடிச்சிச்சுன்னா உடனே போய் தடுப்பூசி போடுங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் ஹெச்ஐவியும் அப்படி தான். எந்த வைரஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, தடுப்பூசி போட்டு வராமல் தடுக்கலாம். வந்துருச்சுன்னா ஒன்று அதுவாக போகணும். கொரோனா மாதிரி 10 நாள் 15 நாள் அதுவாக போயிடுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அதுவாக போகணும். சில நேரங்களில் உடம்புல வந்து சில இம்பேக்ட்ஸ் பண்ணிட்டு போயிடும், அது உடம்புல சில பாதிப்பில் உண்டு பண்ணிட்டு போயிடும். சில நேரம் உயிரே காலி பண்ணிடும் சில வைரஸ். அது மாதிரி தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் அது போகும். சில நேரம் அது போகாது. இப்போ ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தத்துலேயே இருக்கும், கேரியர்னு சொல்லுவாங்க. செக் பண்ணால் ரத்தத்தில் இருக்கும், ரத்தம் யாருக்கும் கொடுக்காதீங்கம்பாங்க. பட் அவங்களுக்கு தொந்தரவு எதுவும் கொடுக்காது, அது பாட்டுக்கு இருக்கும். அது மாதிரி ஹெச்ஐவியும் வந்து ரத்தத்தில் இருக்கும், என்றைக்குமே போகிறதில்ல அது. அதுக்கு மருந்துகள் அப்படின்னா அதனால் அந்த எய்ட்ஸ் அப்படிங்கிற நோய் வராமல் இருக்கிறதுக்கு, அக்யூட் இம்யூனோடெஃபிஷியன்சி சிண்ட்ரோம் அப்படிங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உண்டு பண்ணி ஆளை காலி பண்ணக்கூடிய நோய் வராமல் இருக்கிறதுக்கு மருந்துகள் இருக்குது. கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு ஏஆர்டி மருந்துகள்னு சொல்லிட்டு ஜிஹெச்சில் போனால் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படும், வெளியே சொல்ல மாட்டாங்க. உங்கள் பேர் ரகசியமாக வச்சு அந்த மருந்துகளை கொடுத்துருவாங்க. உதாரணமாக அவங்க போயிட்டு வர பஸ்ஸு காசு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அவங்களுக்கான மருந்து மாத்திரைகள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான மருந்து வெளியில் வாங்கினா ரொம்ப ஜாஸ்தி ஒரு ரேட்டு, அது மாதிரி உள்ள மருந்துகள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கிரிமேஷன் வரைக்கும், இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தகனம் பண்ணுற வரைக்கும் அதில் நிறைய சலுகைகள்லாம் அரசு கொடுக்குறாங்க. இது மாதிரியான சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் மருந்து. ஏஆர்டி மருந்துகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டிருக்கு தெரிஞ்சால் கூட 30-40 வருஷத்துக்கு ஏஆர்டி மருந்துகள் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்களை கண்டிப்பாக பார்த்துக்கும். இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க. ஹெச்ஐவி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அந்தளவுக்கு நல்லா இருப்பாங்க, பிரச்சனை இருக்காது. 1980கள்லையோ 90கள்லையோ இருந்த அளவுக்கு ஹெச்ஐவி வந்து தீவிரமாக இன்றைக்கி யாரும் பார்க்கறது இல்லைன்றதுக்கு காரணம் அந்த மருந்துகள் தான். மருந்துகள் இருக்கனால கண்ட்ரோலில் இருக்குது, பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அதை முடிச்சுக்கிட்டாங்க. சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா, சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கிருமிகளுக்கான மருந்துகள் அதில் எப்பவுமே இருக்கிறது இல்லை. நீங்கள் வந்து ஒரு மலேரியா காய்ச்சலுக்கு மருந்து, ஒரு டெங்குக்கு மருந்து அப்படி சொல்லி சித்த வைத்தியத்தில் மருந்து எடுக்க முடியாது நீங்கள். ஏன்னா சித்த வைத்தியம் கிருமிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உருவான ஒரு மருத்துவ முறை. அந்த காலத்தில் கிருமிகள்லாம் என்னென்னு தெரியாது இல்லையா? அதனால் அன்னைக்கு வந்து அதுக்கு கிருமிகளுக்கான மருந்துகள் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. கிருமிகள் அப்புறம் கண்டுபிடிச்சாங்க, கிருமி நாசினிகள் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க. அது வேற ரூட்டில் போயிடுச்சு அது. ஸோ சித்த மருத்துவம் அப்படிங்கிறது உடம்புக்கு நோய் வராமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கான வாழ்க்கை முறைகள் என்ன? உதாரணமாக சக்கரை வியாதி வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடணும், எப்படியான வாழ்க்கை முறை இருக்கணும், எப்படி உடற்பயிற்சி செய்யணும், எப்படி யோகா செய்யணும், இது மாதிரி வர்ம கலைகள் எப்படி செய்யணும், இது மாதிரி செய்யும்போது என்னென்ன நோய்கள் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் சித்த வைத்தியத்தோட அது ஒரு வாழ்வியல் நெறிமுறை. அது இப்படி தான் வாழணும், இது உடம்புக்கு நல்லது. இதுதான் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தது. சித்தர்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டா நோயே வராது. சித்தர்கள் எப்படி சொன்னாங்க, காலையில் வந்து நீங்கள் ஒரு ராஜா மாதிரி சாப்பிடணும், மதியானத்தில் மனிதர்கள் மாதிரி சாப்பிடணும், இரவில் பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடணும் அப்படி சொன்னாங்க. ஏன்னா இரவில் வந்து சாப்பாடு இருக்கக்கூடாது உங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி எப்படி சாப்பிட்றோம்? காலையில் சாப்பிடாம ஓடுறோம் எந்திரிச்சு, மதியானத்துக்கு ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிறோம், நைட்டுக்கு கட்டு கட்டு கட்டுறோம். நைட்டு தான் நம்ம டைம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்படி சாப்பிடும்போது நோயாளிகளாக மாறுவோம் நம்ம. இதுதான் சித்தர்கள் வாழ்வியல் முறைன்னு சொன்னாங்கல்ல, அதில் நோய் வராமல் தடுக்க முடியுமே தவிர ஒரு கிருமியை சொல்லி அந்த கிருமிக்கு சித்த வைத்தியத்தில் மருந்து இருக்கா அப்படின்னு போய் தேட முடியாது. பர்டிகுலராக அந்த கிருமிக்கு இந்த மருந்து சித்த வைத்தியத்தில் அப்படின்னு கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு மருந்து இருந்தால் அதை ஏன் ரகசியமாக வச்சிருக்கணும், ரகசியம் காக்கப்படுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. ரகசியமாக வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மருந்துகள் இருந்துச்சுன்னா அதை வெளி உலகம் சொல்லுவாங்க. அது மூலமாக அந்த அந்த இன்னைக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி இந்த வைரஸை கொல்றாங்கன்னா அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், மனித குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். நோபல் பரிசுலேருந்து அத்தனை பரிசும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மருந்து எதையும் ஒழிச்சு வைக்கல, யாருமே ஒழிச்சு வைக்கல. சித்த வைத்தியத்தோட வழிமுறையே வேறு. நோய்க்கான மருந்துகள் அவங்க கொடுக்கறது இல்லை, நோய் வராமல் தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் சொல்லுவாங்க. நோய்க்கான மருந்துகள் அப்படிங்கிறதும் உடம்பு எப்படி வச்சுக்கோ அந்த நோய் சரியாயிடும் அப்படி சொல்கிறது தான் சித்த வைத்தியம் அப்படிங்கிறது. அதனால் இதையும் அதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எந்த வைரஸ்க்கும் இது வரைக்கும் மருந்துகள் கிடையாது. வைரஸ் வராமல் தடுக்கிற தடுப்பூசிகள் தான் இருக்குது. ஹெச்ஐவிக்கு ஏன் சார் தடுப்பூசி இல்லை அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருந்துச்சு அப்படின்னா, ஹெச்ஐவி வந்து நிறைய உருமாற்றத்தை உருவாயிட்டே இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதுக்கான சரியான தடுப்பூசியை இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியல அப்படிங்கிறனால அதுக்கான தடுப்பூசி இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. மற்றபடி அதுக்கான மருந்துகள் அப்படிங்கிறது நேரடியாக ஏஆர்டி மருந்துகள் மட்டும்தான் இருக்குது, மற்ற மருந்துகள் அதுக்கு கிடையாது. Thank you.